இன்றைக்கு நிறைய பேருக்கு மாம்சம் தான் அவங்களுக்கு டிசைடிங் ஃபேக்டரா இருக்கு. ஒரு காரியத்தை தீர்மானிக்கிறது அவங்க மாம்ச மாம்சத்தினால தீர்மானிக்கிறோம். இன்னைக்கு நம்ம காலையில ஃபர்ஸ்ட் சர்வீஸ்ல கூட message என்ன கேட்டோம்? மாம்ச போராட்டம், மாம்சத்துக்காக போராடுறோம், மாம்சத்தோடு போராடுறோம். நம்ம போரா நம்ம யாருன்னே தெரியாம போராடிட்டு இருக்கிறோம். நம்ம எங்க இருக்கிறவங்க எதுக்காக போராடணும்னு தெரியாம மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் தான் நம்முடைய போராட்டம் நித்தமுமா இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு காண்பிக்கிற தேசத்துக்கு போ, பின்னிட்டு என்ன பண்ணாத, பார்க்காத. உன் வாழ்க்கையில ஆண்டவர் ஒருவேளை ஒரு சில நபர்களை உன் வாழ்க்கையில இருந்து பிரிச்சிருந்தாருன்னா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி தூக்கி போட்டு போ. கர்த்தர் மேன்மையானதை உனக்கு ஆயத்தம் பண்ணாம ஒரு நபரையோ ஒரு பொருளையோ உன் வாழ்க்கையில இருந்து பிரிக்க மாட்டார். நம்புறீங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் சாட்சி, அதுக்கு நான் சாட்சி. உங்களோட வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் ஒரு சின்ன குண்டூசியை வேண்டான்னு தூக்கி போடுறாருன்னா அதுக்கு பின்னாடி அவர் பெருசா ஏதோ பிளான் பண்ணிட்டாரு. அந்த பெரிய திட்டத்துக்கு இந்த குண்டூசி உனக்கு வேதனையை தரும்னு தான் அவர் என்ன பண்ணிட்டாரு, தூக்கி போட்டுட்டாரு. அதை விசுவாசிக்கிறவர்கள் விசுவாசிச்சு கானானுக்குள்ள என்ன பண்ணிடுவாங்க, பிரவேசிச்சிருவாங்க. நீ மாம்ச பிரகாரமா யோசிச்சேன்னா உனக்கு அது பெட்டர் ஆப்ஷனா தான் தெரியும். நீ மாம்ச பிரகாரமா யோசிச்சா அது உனக்கு பெரிய பொசிஷனா தெரியும். இந்த உலகத்துல அது ஒரு பெரிய மேன்மையாய் தெரியும். அது இல்லாம உன் வாழ்க்கை இன்கம்ப்ளீட்டா தெரியும். சத்துரு அப்படி மாதிரி காரியங்களை உனக்கு என்ன பண்ணிட்டே இருப்பான், காண்பித்தே இருப்பான். ஏன்னா இதை நீ பார்த்துட்டே இருந்தன்னா மேன்மையான அழைப்பை நீ விட்டுருவேன்னு அவனுக்கு தெரியும். கர்த்தர் சொல்றாரு, பின்னிட்டு பார்க்காத. உன்கிட்ட வே உன்கிட்ட இருந்து ஒரு காரியத்தை நான் வேண்டான்னு ஒதுக்கிட்டேன்னா ஆண்டவர் ஒதுக்குறது தெரியும். ஆண்டவர் ஒரு சிலரை பிரித்து கொண்டு வருவது தெரியும். பிரித்து வந்தவர்கள் மறுபடி போய் ஒட்டிக்கலாம் ஒட்டிக்கலாம்னு என்ன பண்ணாதீங்க, ட்ரை பண்ணாதீங்க. ஆண்டவர் முடிஞ்ச அளவு பார்ப்பாரு. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு துடிக்க துடிக்க வெட்டி போடுவாரு. அப்படி இல்லையா? லோத்துவின் மனைவிக்கு நடந்த மாதிரிதான். நீ என் தரிசனத்துக்குள்ளேயும் வரமாட்ட, என் வார்த்தையையும் என்ன பண்ண மாட்ட, கீழ்ப்படிகிறதுக்கு மற்றவங்களை விட மாட்ட. நீ நித்திய சாட்சியாயிரு. யார் யார் இந்த உலகத்துல உனக்கு பின்னாடி வந்து பின்னிட்டு பார்க்கிறார்களோ அவர்களுக்கு நீ அடையாளமா இருன்னு லோத்துவின் மனைவியை வைத்துட்டு போனார்.